பிரசிதா, சமத்து என்ன பண்றான்? இப்படிலாம் அவங்க ஆச்சிக்கிட்ட சொல்லுங்க. அப்பா வரும்போது ரசம் போடாதீங்கன்னு சொல்லுங்க. கறி சாப்பாடு போடணும்னு சொல்லு குட்டிமா. ஆச்சி இப்படி பண்ணக்கூடாது. அப்பா வரும்போது ரசமா போடுவாங்க? அட்லீஸ்ட் ஒரு சிக்கன், ஒரு மீனாவது எடுத்துருக்கலாம்ல, மட்டன் எடுக்காட்டாலும். பிரசிதா சொல்லு குட்டிமா. ஹாய், என்ன சாட்டியா? சுப்பிரமணியம் ப்ரோ ஹாய், வணக்கம். அபுதாபி ப்ரோ ப்ளீஸ் சிஸ்டர்னு பேசுங்க. சொல்லுமா. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. என்ன சாப்பாடு? முட்டை குழம்புங்க. புதுசாக வரவங்க உங்கள் பேர் ஊர் சொல்லுங்கள். டபுள் டச் பண்ணி லைக் போடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேங்களா? எந்த ஊர்? ஈரோடு மாவட்டம். கைப்புள்ள வணக்கம். வணக்கம் வணக்கம். சூப்பர். ஓகேங்க ஓகேங்க. வணக்கம். இளம் விவசாயி, இளம் விவசாயி. ஓ சூப்பர். அபுதாபி ப்ரோ, உங்கள் மெசேஜ் நான் படிக்க மாட்டேன். என்கிட்ட பேசுங்க, முழிக்காதீங்க. எங்க ரெண்டு பேர் வந்தாங்களே காணோம். SM Kumar bro, Naveen bro வந்தாங்களே, எங்க போயிட்டாங்க காணோம். கைப்புள்ள தூங்கு. ஆ சரிங்க, ரொம்ப மகிழ்ச்சி. SM Kumar bro, Naveen bro ரெண்டு பேர் வந்தீங்க, வந்துட்டீங்களா? அதானே இம்புட்டு நேரம் பேசிட்டு இருந்தீங்களே, ஆளை காணுமேன்னு தேடுனேன். வேற ஒன்றும் இல்லைங்க. ரொம்ப மகிழ்ச்சி. புதுசா வந்தாலும் இவ்வளோ நேரம் என் சேனலை பார்க்குறீங்க, அதுவே ரொம்ப சந்தோஷம். டெய்லி லைவுக்கு வாங்க, ஓகேங்களா? வந்துட்டேன். ஓ நீங்களுமா? ரெண்டு பேரும் ஒரே டைம்ல போயிட்டு ரெண்டு பேரும் ஒரே டைம்ல வரீங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இருங்க வரேன். இதுல வேற ஒர்க்கு. Okay okay. இன்னைக்குமா ஒர்க்கு? சண்டே எல்லாத்துக்கும் ரெஸ்ட் தானே, உங்களுக்கு மட்டும் ஒர்க்கா? அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கல்ல ரெண்டு பேரும்? டெய்லி நைட்டு வாங்க, எங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாத்தையும் உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன். சரிங்களா?
ஃபர்ஸ்ட் டே அதான். Okay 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 okay. First day மட்டும் வந்தா போதாது, டெய்லியும் வாங்க சரிங்களா? அப்பனா எங்களெல்லாம் தேட மாட்டீங்க. சரவணன் ப்ரோ நல்லா கேட்டுக்கோங்க. எதுக்கு? உங்கள தேடுவேன் சந்தனகுமார் ப்ரோ. நீங்களும் ரெகுலர் கஸ்டமர், ரெகுலர் ஃப்ரெண்ட்ஸ் ஆச்சே. எனக்கு வரல அதான். ஐயோ! என்ன வரல? கண்டிப்பா வருவேன். ஓகே ஓகே வாங்க, மகிழ்ச்சி. சந்தனகுமார் ப்ரோ நீங்க தான் நம்ம ஃப்ரெண்ட் ஆச்சே. டெய்லி வரவங்க அவங்களாம் புது ஃப்ரெண்டு தெரியாதுல்ல. அதனால சொன்னேன், தேடுனேன் ப்ரோ. உங்களையும் தேடுவேன் தான். ஐடியா அதுதான் சொன்னேனே, நாமும் வளர்ந்து சாதிப்போம்னு கூட நீங்க ஒய்டில போடுங்க. போட்டீங்கன்னா என் சேனல் வரும். அதுக்கு கீழே இன்ஸ்டா ஐடி இருக்கு, என் சேனலும் இருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போடுங்க. NAMUM நாமும் வளர்ந்து VALARNTHU சாதிப்போம் SATSAATHIPOM சாதிப்போம்னு போட்டிங்கன்னா என்னுடைய சேனல் வரும் சரிங்களா? நீங்கள் நாமும் டைப் பண்ணும் போதே வந்துடும் என்னுடைய சேனல் ஐடி. எங்கே போய் போடுங்க பார்ப்போம். NAMUMனு போடுங்க ஃபஸ்ட்டு. நாமும்னு போடும்போதே வந்துடும் என்னுடைய சேனல் பாருங்க. ஐயோ! ஐடி போடுறது பேர் போடுறதுக்கு வேற சரவணன் ப்ரோவையும் காணும். இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ கொடுங்க. ம். ஓகே ப்ரோ, கொடுத்துட்றேன். இன்ஸ்டாகிராமில் எனக்கு இது கொடுத்துருக்கீங்களா? ஃபாலோ கொடுத்துருக்கீங்களா?